சிதம்பரம்
வெற்றி தந்த சிதம்பரம்
விழுப்புரம் மக்களுக்கு
விழுப்புரம் மக்களுக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே,
விடுதலை சிறுத்தை கட்சி இங்கே
வெற்றி பெற்று அங்கீகாரம்,
வெற்றி பெற்ற அங்கீகாரம்,
தேர்தல் அங்கீகாரம்,
தேர்தல் அங்கீகாரம்.
வெற்றி இருக்கும் விடுதலை சிறுத்தைகள்,
வெற்றி இருக்கும் விடுதலை சிறுத்தைகள்,
வெற்றி இருக்கும் விடுதலை சிறுத்தைகள்,
வெற்றி இருக்கும் விடுதலை சிறுத்தைகள்.
சிதம்பரம் விழுப்புரம்
சிதம்பரம் விழுப்புரம்
வாக்காளர் மக்களுக்கு
வாக்காளர் மக்களுக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
திமுக கூட்டணிக்கு,
திமுக கூட்டணிக்கு,
திமுக கூட்டணிக்கு,
திமுக கூட்டணிக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்,
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்.
வெற்றி கொண்ட வெற்றி கொண்ட
வெற்றி கொண்ட வெற்றி கொண்ட
தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம்,
தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்,
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்,
தமிழகத்தில் ஒழித்திடுவோம்,
தமிழகத்தில் ஒழித்திடுவோம்.
சனாதன பாசிச
சனாதன பாசிச
மதவெறி கட்சிகளை
மதவெறி கட்சிகளை
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்,
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்,
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்,
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்.
தமிழக முதல்வர்,
தமிழக முதல்வர்,
தமிழக முதல்வர்,
தமிழக முதல்வர்
தளபதி ஸ்டாலினுக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு,
தளபதி ஸ்டாலினுக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள்,
விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள்.
தேர்தல் அங்கீகாரம் பெற்றமைக்கு,
தேர்தல் அங்கீகாரம் பெற்றமைக்கு,
தேர்தல் அங்கீகாரம் பெற்றமைக்கு
தேர்தல் அங்கீகாரம் பெற்றமைக்கு
தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம்,
தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம்.
திமுக கூட்டணிக்கு,
திமுக கூட்டணிக்கு,
திமுக கூட்டணிக்கு,
திமுக கூட்டணிக்கு
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்,
விடுதலை சிறுத்தைகள் நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
அழையாமல் உழைத்திட்ட
அயராமல் உழைத்திட்ட
கூட்டணி கட்சிகளை வாழ்த்துகிறோம்,
கூட்டணி கட்சிகளை வாழ்த்துகிறோம்,
கூட்டணி கட்சிகளை வாழ்த்துகிறோம்,
கூட்டணி கட்சிகளை வாழ்த்துகிறோம்.
கூட்டணி கட்சியின் தலைவரா,
கூட்டணி கட்சியின் தலைவரா,
கூட்டணி கட்சியின் தலைவரா,
கூட்டணி கட்சியின் தலைவரா,
முதல்வர் தளபதி,
முதல்வர் தளபதி
ஸ்டாலினுக்கு வாழ்த்துகிறோம்,
ஸ்டாலினுக்கு வாழ்த்துகிறோம்,
ஸ்டாலினை வாழ்த்துகிறோம்,
ஸ்டாலினை வாழ்த்துகிறோம்.
மதவாதத்தை வீழ்த்திய,
மதவாதத்தை வீழ்த்திய,
மதவாதத்தை வீழ்த்திய,
மதவாதத்தை வீழ்த்திய,
ஜனநாயகத்தை வெற்றி பெற செய்த,
ஜனநாயகத்தை வெற்றி பெற
ஜனநாயகத்தை வெற்றி பெற செய்த
ஜனநாயகத்தை வெற்றி பெற செய்த
திமுக கூட்டணியை
திமுக கூட்டணியை
பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகளை வாழ்த்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகளை வாழ்த்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகளை பாராட்டுகிறோம்.
விடுதலை சிறுத்தைகளை பாராட்டுகிறோம்.